بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
அடுத்து என்ன செய்யுதுன்னு கேட்டால் இந்த கைன் இருக்குது. கைனை வந்து முதல் எழுத்தாக வருது. வரும்போது முதல் எழுத்தாக வரையில் நம்ம அடுத்த எழுத்து சேர்க்க வேண்டி இருக்கிறதுனால அந்த வயிறை மட்டும் எடுத்தால் போதும், கைன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியுது. ஆனால் அடுத்த எழுத்துல பாருங்கள், ஃப கஃபர. ஃப கஃபர வெறும் கஃபரன்ட்டு இல்லாமல் ஃப கஃபரங்கிறோம். ஃபாவோட கைனை சேர்க்குறாங்க. இந்த கைனு மாதிரியா இருக்குது? இல்லை, அது முக்கோணமாக தான் இருக்குது. அதாவது அந்த ஐனுக்கு கைனுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டால் இந்த வடிவத்துக்கு இப்படி உள்ள வடிவத்துக்கு பதிலாக இப்படி போயிட்டு இப்படி வந்து அப்போ தான் சேர்க்க முடியும். அது பழகிக்கிட்டாங்கன்னா அது வாசிக்கிறதுக்கு தானே இந்த இதெல்லாம் பழத்து கடிக்க இப்போ நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் இந்த எழுத்துடைய வடிவம்னு கற்றுக்கிட்டோம்னா அது மாதிரி எழுதிட்டு போயிட வேண்டியதான். அப்போ இந்த கைனுக்கும் ஐனுக்கும் வந்து நாம் பார்த்த வடிவம் அல்லாத வேறு வடிவம் இருக்குது, சேர்த்து எழுது நடுவில் வரும்போது அப்படி வந்துவிடும். அதுக்கு பார்த்துக்கிறோங்க. இந்த இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான ஒரு சட்டம். ஐனு மட்டும் என்ன செய்யணும், ஐனு கைனை மட்டும் இப்படி முக்கோணம் மாதிரி வந்து ஐனு விளங்கிக்கிறணும். ஐனு மாதிரியும் போடுவாங்க, அப்படி போட்டால் அது நம்ம சொல்லாமல் விளங்கிக்கிறோம். அப்படி போடாமல் இப்படி இப்படி முக்கோணம் மாதிரி போட்டாங்கன்னா அது ஒரு புது எழுத்து கிடையாது. ரெண்டு பக்கமும் சேர்க்கும் பொழுது வேறு வழி இல்லை, என்ன செய்வாங்க, அப்படி சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபா இருக்குது, காஃப் இருக்குது. இந்த ஃபாவும் காஃபும் என்னன்னு கேட்டால் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன வித்தியாசம்னு கேட்டால் கா என்பது இப்படி ஒரு ரவுண்ட் முழு ரவுண்டுக்கு நிற்கிறது, ஃபா என்பது நீட்டிக்கிட்டு இருக்குது, சைஸ் சின்னதாக இருக்குது. ஆனால் அந்த மண்டையை பாருங்கள், ஒரே மாதிரியாக மண்டையாக இருக்கும். அந்த மண்டைன்னா அதாவது சும்மா பா மாதிரி இல்லாமல் ஒரு குண்டூசி மாதிரி தலை இருக்குது பாருங்கள். இந்த ஃபா என்பதற்கு ஒரு குண்டூசி மாதிரி ஒரு தலை வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து காஃப் என்பதற்கும் ஒரு குண்டூசி மாதிரி தலை வச்சுருக்கிறாங்க. இதில் தனியாக எழுதும்போது இப்படி வந்தாலும் தனியாக எழுதும்போது ஃபாண்டா அப்படி அகல அகலமாக விரித்து எழுதுகிறோம், காஃபுன்னா அப்படி சுருக்கி எழுதுகிறோம். காஃபுன்னா வயிற்றை கொஞ்சம் பெருசாகிக்கிறோம், ஃபான்னா அந்த அந்த வளைவை கம்மி பண்ணிக்கிறோம். இது தனியாக எழுதும்போது தான் இப்படி. சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் ஃபாவும் காஃபும் ஒரே மாதிரி தான். கடைசியாக வந்து நின்றுச்சின்னு சொன்னால் தனி வடிவமாக இருக்கும். அதுக்கு நடுவுலையோ அதுக்கு எழுத்து முன்னாடி சேர்த்துட்டோம்னு சொன்னால் அந்த ஃபாவும் காஃபும் ஒரே வடிவத்திலாம் வருது. உதாரணமாக பார்த்துக்கிறீங்களேன், ஃபசலன்னு இருக்குது. ஃபசலை ஃபா ஃபேக்கு மேலே கோடு போட்டால் ஃபா, சாதுக்கு மேலே கோடு போட்டால் சா, லாமுக்கு மேலே கோடு போட்டால் லா, ஃபசலை இருக்குது. இந்த ஃபசலோட ஃபா என்ன, ஃபா எப்படி இருக்குது?
ஃபாவுடைய அந்த குண்டூசி அழிச்சிடக்கூடாது. இந்த கு தலை இருக்குல்ல, அதான் இல்லாட்டி பாவு பா மாதிரி எழுத்தா போயிடும். அந்த பாங்கிற எழுத்து ஆகக்கூடாதுன்னு சொன்னால் என்ன கணக்கு வரணும், அந்த மேலே அந்த குண்டூசி மாதிரி தலையை வச்சுக்கிறணும், ஒரு குண்டூசி மாதிரி போட்டுக்கிறணும். அப்படி போட்டு அப்படி வச்சோம்னு சொன்னால் அந்த அந்த வயிற்று பகுதி இருக்குல்ல, அந்த இடது பக்கம், அந்த இடது பக்கம் உள்ள வால் பகுதி, அதை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. குறைச்சி ஃபானா போட்டாங்க. இந்த ஃபானாவுக்கே ஒரு ஒரு புள்ளியை கூட வச்சுட்டிங்கன்னு சொன்னால் இதே காணாமாயிரும், காஃப் ஆயிரும். அப்போ காஃபுக்கும் ஃபாவுக்கும் ஒரே வடிவம் தான். இந்த வடி தனியாக சொல்லும்போது தான் ரெண்டு வடிவம். தனியாக எழுதுனா ஃபா வந்து இப்படி நீட்டி எழுதுவோம், காஃபை கொஞ்சம் ஒரு சட்டி மாதிரி வளைச்சி எழுதுவோம். அது இப்போ சிங்கிளாக எழுதும்போது சேர்த்து அதை கடைசியாக வரும்போது அப்படி இருக்கும். நடுவில் வந்துச்சுன்னு சொன்னால் சேர்த்து எழுதிட்டோம்னு சொன்னால் அப்போ என்ன வருதுன்னு கேட்டால் ஃபாவுக்கும் சரி காஃபுக்கும் சரி நமக்கு அந்த குண்டூசி மாதிரி மண்டையும் மேலே ஒரு புள்ளியா ரெண்டு புள்ளியா அதான் வித்தியாசம். மேலே ஒரு புள்ளி வச்சா ஃபா, மேலே ரெண்டு புள்ளி வச்சா காஃப். ஆனால் மேலே ரெண்டு புள்ளி தாவுக்கும் வரும். ஆனால் தாங்கிற எழுத்துக்கு வந்து அந்த குண்டூசி மாதிரி மண்டை இருக்காது. இந்த காஃபுங்கிற எழுத்துக்கு என்ன இருக்கும், குண்டூசி மாதிரி ஒரு மண்டை இருக்கும். அப்போ இந்த ஃபாவும் காஃபும் என்ன இருக்குது, ஏறக்குறைய ஒரே மாதிரியாக தான் இருக்கு. நல்லா பார்த்துக்கிறங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபசலன்னு இருக்குல்ல, ஃபானா சானா லானா. இந்த ஃபசலை என்பதில் கற்பனையாக அந்த ஃபாவில் வந்து இன்னொரு புள்ளி சேர்த்து வச்சுட்டீங்கன்னு வைங்க, எழுத்து வடிவத்தை மாற்ற தேவையில்லை, அது கசலாண்டு ஆயிரும். அதுக்கடுத்து அஃபல, அலிஃபு ஃபா லாம் இருக்குது. அலிஃபுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது, தனியாக எழுதிட்டாங்க. அஃபலன்னு இருக்குது. இந்த அஃபலன்னு இருக்கும் பொழுது இதை வந்து இந்த ஃபா இருக்குல்ல, இன்னொரு புள்ளி கூட வச்சுட்டீங்க, அக்கால காணா வாய்க்கிறோம். அது மாதிரி சரஃப சாது ராவு, ராவுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது. ஃபா வந்து தனியாக வந்துருச்சா அதில் வந்துக்கிட்டு காவை ஆக்க முடியாது. ஏன்னு கேட்டால் தனியாக கடைசியாக வரும் பொழுது வடிவம் வித்தியாசமாயிரும். அதாவது நடுவுலையும் ஆரம்பத்துலேயும் வந்தால் மட்டும்தான் ஃபாவும் காஃபும் ஒரே வடிவமாக இருக்கும். தனியாக எழுதுனீங்கன்னா ரெண்டுடைய வடிவமும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு போயிடும். கடைசியாக வந்து முடிஞ்சுன்னு சொன்னால் ரெண்டு வடிவம் வித்தியாசமாயிரும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சரஃபன் இருக்குல்ல, இந்த ஃபாவில் ரெண்டு புள்ளியை வச்சு காஃபுன்னு ஆக்க முடியாது. ஏன்னா காஃப் ஆக்குறதா கொஞ்சம் வளைக்கணும், கூடுதலாக வளைக்கணும். அதுக்கு அடுத்த கீழே பாருங்கள், அது கீழே நேரம் அபக்கன்னு இருக்குது. அபக்க பாவுக்கு அப்புறம் கா இருக்கா, காஃப் இருக்கா? இந்த காஃப் எப்படி இருக்குது, நல்லா பெருசாக வளைஞ்சிருக்குது. அப்போ வந்து இந்த கடைசியாக வரும் பொழுது அந்த ஃபாவும் காஃபும் தனித்தனி வடிவமாக இருக்கும். துவக்கத்திலே நடுவில் வரும் பொழுது ஃபாவும் காஃபும் ஒரே வடிவமாக தான் இருக்கும். புள்ளியை வச்சு தான் வித்தியாசம். இதை வந்து நீ என்ன செய்யணும், விலகி கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து இந்த காஃப், காஃபுங்கிற எழுத்து அது கா கான்னு சொல்லணும், கான்னு சொல்லணும், இது கான்னு சொல்லணும். இது தமிழில் உள்ள காணா, அவ்வளோதான். கே கேஃபுன்னெலாம் சொல்லுவாங்க சில பேர், கேங்கிற உச்சரிப்பே கிடையாது அரபியில். என்ன இது ஏற்கனவே சொல்லிட்டோம், கேனா மேனாவே கிடையாது. கேஃபுன்னா என்ன செய்வாங்க, இது ஒரு கிரா ஒரு கிராஸாக படிப்பாங்க. கேஃபுன்ற எழுத்து கிடையாது, காஃப். அதுவும் காஃபு தான், இதுவும் அது காஃபு, இது காஃப். இந்த காஃபுங்கிற எழுத்து இருக்குல்ல, இதுக்கு என்னன்னு கேட்டால் இதுக்கு வந்து இதுக்கு ரெண்டு வடிவம் இருக்குது. ஒரு வடிவம் என்னன்னு கேட்டால் அது கடைசியாக வரும் பொழுது தனியாக எழுதும் பொழுது இந்த பேருக்கு பாருங்க, கா ஒரு கா ஒரு ஒரு லாமு மாதிரி இப்படி தூண்டில் மாதிரி இப்படி போட்டு என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்டால் மேலே ஒரு ஒரு அடையாளம் மாதிரி போட்டிருக்காங்க. இப்படி போட்டு போட்டிருக்காங்களா அம்சா மாதிரி, அது அதை தானே காஃபுண்டு ஆயிடுது. இந்த காஃபை வந்து அடுத்த ஒரு எழுத்தோடு சேர்த்திங்கன்னு வைங்க, அப்போ அந்த இது போயிடும். எது போயிடும்? அந்த மேலே இப்படி உட்காந்துருக்கல, ஒரு எழுத்துக்கு மேலே ஒரு எழுத்து உட்காந்துருக்கல, அந்த சிம்பிள் போயிட்டு இப்படி கூட மேலே போட்டு விட்டுறணும் சேர்த்து எழுதும்போது. உதாரணமாக இந்த கத்தபை முத வார்த்தை எடுத்துக்கிறோங்க. கத்தபன் இருக்கா, முதல்ல காணா, அப்புறம் தானா, அப்புறம் பானா. இப்போ காணா எப்படி இருக்குது? இந்த காணாவையும் பாருங்கள், இந்த காணாவையும் பாருங்கள். தனியாக எழுதியிருக்கிற காணா எப்படி இருக்குது? இந்த கோடு இல்லை. இந்த கோடு இல்லாததுக்கு பதிலாக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த எழுத்துக்கு மேலே இப்படி ஒன்று செய்கிறாங்க, ஒரு ஹம்சா மாதிரி ஒரு எழுத்தை குட்டி எழுத்தை வச்சிடுறாங்க மேலே. அப்படி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அது தேவையில்லை. அதை வைக்கலைன்னு சொன்னால் அதுக்கு பதில் அந்த மேலே இப்படி கோடை போட்டு இப்படி போட்டு விட்ருவாங்க. இப்படி கோடை போட்டு அப்படி ஒரு லாமு மாதிரி லாமு மாதிரி எழுதி இப்படி மேலே ஒரு கோடு கிராஸாக போட்டாங்கன்னா அது காஃபு. அது போட்டிங்கன்னு சொன்னால் இந்த இந்த மேலே உட்கார உட்கார வைக்கிறாங்கல்ல ஒரு அடையாளம், அது வந்து தேவைப்படாது. இப்போ காணா எப்படி வந்திருக்கு? இப்படி இப்படி வந்துருச்சா காணா, அவ்வளோதான் காணா, தானா பானா. அதுக்கடுத்து வந்து அக்கலன்னு எழுதியிருக்காங்க. அலிஃபுக்கு அப்புறம் காஃபு, காஃபுக்கு அப்புறம் லாமு. அலிஃபுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது, அலிஃபை தனியாக எழுதிடுவாங்க. அப்புறம் காணா லானா இருக்குது. அந்த காணா என்னது? இப்படி போயிட்டு அப்படி சேர்த்துருக்குறாங்க. ஒரு ஸ்டைலாக இருக்கிறக்கா அப்படி வளைச்சி எழுதியிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா அதே காணா தான் அப்படி போய் அப்படி வந்திருக்குது, அந்த கோடு போட்டு இப்படி வந்திருக்குது. அப்படியும் எழுதுவாங்க. இப்படி எழுதாமல் என்ன செய்வாங்க? இந்தியன் ஸ்டைலில் இப்படி எழுதுவாங்க. அரபியன் ஸ்டைலில் வந்து இப்படி எழுத மாட்டாங்க. என்ன செய்வாங்க? இப்படி போட்டு காணா போட்டு இப்படி தான் லானா எழுதுவாங்க. இந்த காஃபுக்கு இல்லாமல் விரிஞ்சாப்பில் இடைவெளி இருக்கும். இந்த ஸ்டைலில் என்ன இந்தியன் ஸ்டைலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காஃபோட லாமை கொண்டு இப்படி இந்த காஃபில் வந்து ரெண்டு பகுதி இருக்குல்ல, கீழ்ப்பகுதி, அந்த கீழ்ப்பகுதி லாமில் ஒட்டலாம். மேலே உள்ள ஒரு பகுதி வி மாதிரி வருதுல இந்த இப்படி, அது வந்து பெரும்பாலும் அரபியில் அரபியர்கள் எழுதுகிற ஸ்டைலில் வந்து ஒட்டாது. இப்படி காணா போட்டு இப்படி லானா போடுவாங்க. நம்ம நாட்டு எழுத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த பாகிஸ்தான் இந்தியாவில் உள்ள ஆர்டிஸ்டுகள் எழுதும் பொழுது அந்த கா லாமோட கூட ரெண்டு பார்ட்டு ஒட்டும். காஃபுடைய இந்த கீழே உள்ள வளைவும் ஒட்டும், இப்படி வி மாதிரி வளையுதுல அந்த வளைவு கொண்டு ஒட்டிக்கிறோம். அப்படி ஒட்டுனாலும் ஒட்டாட்டாலும் காஃபு தான். அதை வந்து தனியாக எழுதி காட்டுற பார்த்துக்கிறோங்க சரியா? தனியாக எழுதி இப்படியும் இருக்கும் இப்படியும் இருக்கும்.
அதுக்கடுத்தது வந்து தரக்க தானா ராணா காணா. இதில் வந்து இந்த காணா கடைசியாக வந்திருக்குது. கடைசியாக வந்திருக்கிறதுனால அது அது தேவையில்லை. எது இப்படி மேலே இப்படி கோடு போடுறோம்ல, அது தேவையில்லை. அதுக்கு பதிலாக எது தேவை? அந்த ஒரு அம்சா மாதிரி ஒரு குறியீடு போடுறாங்கல்ல, அந்த குறியீடு வந்து அதுக்கு தேவை. இது முடிஞ்சிருச்சு காணா. அப்போ நீங்கள் கவனிச்சுக்கிறேன்னா இந்த காஃப் என்பது வந்து மேலே இப்படி இருந்தால் தான் காஃபுன்னு கிடையாது. இப்படி லாம் மாதிரி போட்டு மேலே ஏதாவது ஒரு இந்த அம்சா மாதிரி ஒரு சிம்பிளை போட்டாங்கன்றாலும் காஃபு தான். சேர்த்து எழுதும்போது அதை தூக்கி போட்டு அந்த லாம்பு மாதிரி போட்டு அப்படி ஒரு கோடை போட்டு விட்டாலும் என்னது, அதுவும் காஃப். காணா தமிழில் உள்ள காணாவுக்கு நெருக்கமான ஒரு உச்சரிப்பு இது. அப்புறமேல லானா லாம். இந்த லாம் என்ன ஆகுது? இந்த லாம் என்பதற்கு வந்து பேசிக்கான உறுப்பு, இதை வந்து குறைக்க முடியாது. ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் லாமில் எதையும் வந்து கட் பண்ணாமல் அந்த வயிற்றுடைய சைஸை வந்து சின்னதாகி குறைச்சிருவாங்க. எப்படி குறைச்சிருவாங்க? தனியாக வந்தால் லாம் இப்படி இருக்கும், கடைசியாக வந்தால் லாம் இப்படி இருக்கும். அதனோட ஒரு எழுத்தை சேர்த்துட்டோம் என்று சொன்னால் அப்போ லாமில் என்ன செய்வாங்கன்னா, இவ்வளோ பெருசாக வளைக்கிறாங்களே தூண்டி மாதிரி, அவ்வளோ வளைக்காமல் இப்படி சின்னதாக வளைச்சிக்கிடுவாங்க. இப்போ பாருங்க, லா அண்ணன்னு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டாக லாமும் ஐனும் நூன் இருக்குது. லாமு எவ்வளோ பெருசாக இருக்குது, இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். லாமு இவ்வளோ பெருசாக இருந்ததுக்கு பதிலாக அதெல்லாம் கழிச்சு விட்டுட்டு அதுக்கான கோடு மாதிரி ஆக்கிட முடியாது. மொத்தத்தையும் வயிறு எடுத்து அலிஃபாக போயிடும். அந்த வளைவு தேவை மஸ்ட் அவசியம். அந்த வளைவுடைய சைஸை பெருசாக்காமல் சைஸை சின்னதாக்கி விட்டுறாங்க. அப்போ லாமை வந்து குறைச்சிருக்கிறாங்க, லாமுடைய அளவு கம்மியாக போயிடும். அப்போ அலிஃபு மாதிரி இருந்து இப்படி லேசாக வளைச்சாலும் லாமாயிரும். ஏன் லா நமக்கு அதில் குழப்பம் வராது. ஏன் வராதுன்னு கேட்டால் அலிஃபை தான் சேர்க்க மாட்டோமே. அலிஃபுன்னு சொன்னால் இன்னொரு இடத்துல சேர்க்க முடியாது. சேர்ந்துட்டாலே லாமுன்னு வழங்கிட வேண்டியதான். இந்த வளைவு பெருசாக தேவையில்லை. இப்படி சேர்த்தவுடனே என்ன செஞ்சிடறேன், அலிஃபு மாதிரியே இருந்தால் கொஞ்சமாக வளைச்சாலும் போதும் தான். அது ஒட்டிட்டாலே என்ன அர்த்தம்? அது அலிஃபு இல்லைன்னு அர்த்தம். அலிஃபு மாதிரி இருக்கும், அலிஃபுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு சரத்து இருக்கிறதுனால அப்படி சேர்த்துட்டாலே அது என்ன தான் ஆயிரும், அலிஃபுன்னு தான் அது லாமுண்டு ஆயிரும். இப்போ பாருங்க, லானான்னு இருக்குது, ஏறக்குறைய சின்ன அலிஃபு மாதிரி தான் இருக்குது, சின்னதாக வளைச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். அது போதும் நமக்கு. ஏன்னா அலிஃபா லாமான்னு டவுட் வராது. ஏன்னா அலிஃபில் தனியாக எழுதியிருப்பாங்கல்ல, கேப் போட்டிருப்பாங்க. அப்போ கேப் போடாமல் எழுதியிருக்கிறதுனால இது லாமுன்னு வழங்கிக்கலாம். ஐனை பாருங்கள், நான் சொன்னல ஐனு முக்கோணம் மாதிரி வந்துருச்சு, ஐனு வந்து அது வந்துருச்சு. அதுக்கப்புறம் சலஃபன்ற நடுவில் பாருங்கள், சாது லாமு ஃபா. சாதுக்கு மேலே கோடு போட்டால் சானா, லாமுக்கு மேலே கோடு போட்டால் லானா, ஃபாக்கு மேலே கோடு போட்டால் ஃபானா. இது எப்படி செஞ்சுருக்குறோம்? சாதுக்கு உள்ள வயிறை குறைச்சி விட்டோம், குறைக்கல சின்னதாக்கிட்டோம். லாமு கூட சின்னதாக்கி சேர்த்து விட்டோம். வடிவம் வந்து குறைஞ்சிருக்கு, மாறலை பெருசாக சின்னதாக்கிருச்சு இந்த வடிவம். நசலண்டு கடைசியாக வருது.
கடைசியாக வந்துச்சுன்னு சொன்னால் அதில் லாமு வந்து முழு வடிவத்தில் இருக்கும். இது ஒரு விஷயம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
இந்த நிகழ்ச்சி சிறக்க துவா செய்யும் ஜும்ஆ அபு ஜும்ஆ மற்றும் குடும்பத்தார் மேலப்பாளையம். மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை என்டிஎஃப்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor M A Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், Narippaiyur.
S D Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom S D Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact M N D nine three eight one double zero four one double two or zero double four four two one eight double zero two zero.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை என்டிஎஃப். இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு R K gold house nine triple four one four one three zero one.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துவா செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், Kallakurichi.
Chicken kebab, mutton kebab, chicken tikka, mutton tikka, லேஞ்சாஸ், அராய்ஸ், ரியாஸ், முஷக்கல், ஃபைசல், ஹாரூப், மஹசி மற்றும் அரபு உயர் ரக உணவுகள் தமிழ் மக்களின் அன்பான உபசரிப்புடன் உண்டு மகிழ வாருங்கள். அல் ஃபைசல் ரெஸ்டாரண்ட், அல் மதாம்.
யுஏஇயில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங் துபாய். தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை.
உங்களுக்கு அரபி படிக்க தெரியாதா? குர்ஆன் ஓத தெரியாதா? குர்ஆனை ஓதிட ஆர்வமாக இருக்கிறீர்களா? உங்களுக்காகவே பி ஜைனுலாப்தீன் அவர்கள் எழுதிய எளிய நடையிலான புத்தகம் தான் குர்ஆனை எளிதில் ஓதிட. அரபி எழுத்துக்களை சரியாக புரிந்து கொள்ளவும் எளிதாக வாசிக்கவும் பிழையின்றி எழுதிடவும் வாங்கி பயன்பெறுங்கள். விலை ரூபாய் முப்பது மட்டுமே. தொடர்புக்கு Moon Publications nine triple four two seven six three four one.
Mannadi பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மூன்மார்ட் கொடு.
மூன்மார்ட், மண்ணடி, மாஸ்கான் சாவடி மற்றும் கொடுங்கையூர்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். தொண்டியில் வரும் இருபத்தி இரண்டு நவம்பர் ஞாயிறு அன்று இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் மார்க்கம் தொடர்பாகவும் டிஎன்டிஜே மற்றும் சகோதரர் பிஜே தொடர்பாகவும் உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்படும். சத்தியத்தை உணர்ந்து நேரான பாதையில் பயணிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறது தொண்டி தௌஹீத் பேரவை.
அடுத்தது வந்து மீம்ங்கிற எழுத்து. இந்த மீம்ங்கிற எழுத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த எழுத்துடைய பேசிக் என்னன்னு கேட்டால் இதில் எதையும் குறைச்சாலும் ஒன்று ஒன்றுமே விளங்காது, ஃபா மாதிரி போயிடும். இதுதான் முக்கியமான வடிவம். இதில் எந்த ஒரு பகுதியும் கட் பண்ண இயலாது, சேர்த்தாலும் சரி சேர்க்காட்டாலும் சரி. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த மீம் அப்படியே இருக்கு பாருங்க எல்லா இடத்துலையும். மன ஆண்டு போட்டிருக்கோமா, மீம் மீம் அப்படி போட்டு அப்புறம் நூனை சேர்க்குறோம். மீமும் நூனும் அயன். அப்போ மீமுக்கு மேலே கோடு போட்டால் மானா, நூனுக்கு மேலே கோடு போட்டால் நானா, ஐனுக்கு மேலே கோடு போட்டால் ஆனா. மானா நானா ஆனா மானா அ. அமரன்னு எழுதுகிறோம். அலிஃபுக்கு பின்னாடி சேர்க்க முடியாது, அதனால் விட்டுட்டு மரன்னு எழுதுகிறோம். அமர மீம் அப்படி இருக்குது, ராவை சேர்த்துடுறோம். மீமுடைய வடிவம் மாறுதா? மீமை வந்து எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவீங்க, வடிவம் மாறாது. ஏன்னுட்டா இதில் வந்து எக்ஸ்ட்ரா உறுப்பு இல்லை, அதுக்கு கூடுதல் உறுப்பு இல்லை. அது எதையா எடுத்தோம்னா அந்த எழுத்தை காட்டாது, எழுத்து அந்த அடையாளம் காட்டாது. ஹக்கமான் இருக்கிறது, அதில் மீம் அப்படி இருக்குது பாருங்கள், எந்த ஒரு மாற்றமும் வரல. நூனை பொறுத்த வரைக்கும் அடுத்து நூனுங்கிற எழுத்து. நூனுங்கிற எழுத்தை பொறுத்த வரைக்கும் அதில் என்னென்னு கேட்டால் தனியாக எழுதும்போது இந்த சட்டி மாதிரி இருக்கும், கடைசியாக எழுதும்போதும் அந்த சட்டி மாதிரி வந்துடும். மற்ற இடங்களில் வரும் பொழுது நூனு வந்து இந்த எல்லாம் செதஞ்சு போய் சின்னதாக அப்படி அந்த பா எழுதுகிறோம்ல, ஏறக்குறைய பா மாதிரி தான். என்ன மேலே ஒரு புள்ளி வச்சுருவோம், பா தா சா இருக்குல்ல, அதே மாதிரி தான் எழுதுவாங்க. அதை நூனாகவும் ஆக்கிடலாம். உதாரணமாக ம நபதன்னு இருக்குது, முதல்ல காட்டியிருக்கிறோமா நபத, நூனுக்கு மேலே கோடு போட்டால் நானா, மீமுக்கு மேலே பேய்க்கு மேலே கோடு போட்டால் பானா, தாளுக்கு மேலே கோடு போட்டால் தானா, நபத அப்படி இருக்குது. இந்த நபத என்பதில் நூனு என்னவா இருக்குது? அதே போல வடிவம்லாம் இருக்குது. அந்த சைஸ் இவ்வளோ பெருசாக இருந்ததை சின்னதை இவ்வளோ ஆக்கிட்டாங்க. பெருசாக இவ்வளோ பெருசாக சட்டி மாதிரி இருந்துச்சுல, அதை குறைச்சி இப்படி சின்னதாக்கி விட்டாங்க நூனு. இந்த நபத நூனோட பாவை சேர்த்து விட்டாங்க. இப்போ என்னென்னு கேட்டால் இதையே நாலு விதமாக நீங்கள் படிக்க முடியும் நினச்சிங்கன்னா. நபதன்னு இருக்குல்ல, அந்த மேலே அந்த புள்ளி எடுத்துவிட்டு கீழே ஒரு புள்ளி வைங்க, பபதண்டு ஆயிரும். அந்த ஒரு புள்ளி எடுத்துட்டு மேலே ரெண்டு புள்ளி வைங்க, தபதண்டு ஆயிரும். அது இன்னொரு புள்ளி கூட வைங்க, ச சபதண்டு ஆயிரும். அப்போ நூனும் பா எல்லாம் ஒரே வடிவமாக தான் வருது. இந்த பாத்தாவுக்கு படித்தோமே அதே வடிவம் தான் நூனுக்கும். என்ன வித்தியாசம்னா தனியாக எழுதும்போது மட்டும் அது வயிறோடு நிற்கும், சேர்த்து எழுதிட்டோம்னா வயிறு போயிடும். அவ்வளோதான் அதுக்குரிய வித்தியாசம். அந்த மூணையும் நீங்கள் பார்த்துக்கிறங்க. மன மீமுக்கு அப்புறம் நூனு, நூனுக்கு அப்புறம் ஐனு. ஐனு எப்படி எழுதியிருக்காங்க? அந்த அந்த மாதிரி பெருக்கல் மாதிரி போட்டு முக்கோணம் மாதிரி போட்டு எழுதியிருக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த நூனுக்கு பெருசாக கிடையாது, பாவு மாதிரி சட்டம் தான். அடுத்து ஹா. சிங்கிளாக எழுதும்போது ஹா இப்படி எழுதுவாங்க. எப்படி இந்த போட்டிருக்கோம்ல, இது சிங்கிளாக எழுதுனா தான் இந்த வது வரும். சேர்த்து எழுதக்கூடிய இடத்துல இந்த வடிவம் வராது. எப்படி வரும்? அந்த முதல் எழுத்தாக வந்துச்சுன்னு சொன்னால் அந்த மண்டைக்கு இப்படி வந்துடும். ரெண்டு அப்படி வந்து போட்டிருப்பாங்க. இப்படி ஒரு ரெண்டு ஒரு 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 வட்டத்துக்குள்ளே நடுவில் ஒரு கோடு போட்ட மாதிரி ரெண்டு பார்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி என்ன செய்யுது, அந்த ஹாங்கிறது வந்திருக்கு. இப்படி தான் எழுதணும். ஹாவை எழுதுறா இருந்தால் ஒரு வட்டம், ஒரு வட்டத்துக்குள் ரெண்டு வட்டம், ஒரு வட்டத்தை இப்படி போட்டு அதில் இருக்கிற வெட்டி என்ன செய்யணும், இன்னொரு வட்டம் போட்டு கொண்டு வரணும். அதுக்கு பேர் ஹா. இந்த வடிவத்தை அந்த எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்துக்கிறங்க. தனியாக எழுதும்போது இது ஹா, இது தான் நீங்கள் படிச்சிங்க. சேர்க்கும்போது இந்த ஹாவுக்கும் அந்த ஹாவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது, வேறு வடிவம் மாறி போயிடுது. அதுக்கப்புறம் லானா, லாமு. லாமுக்கு வந்து பெருசாக வளைக்கணும்னா தேவையில்லை. ஏன்னா அலிஃபு இல்லை, அலிஃபு அலிஃபாக இருந்தால் நம்ம வளைக்க மாட்டோம், தனியாக பிரிச்சுருவோம். இப்படி சேர்த்துட்டோம்னா இது லாமு தான் அது. அதனால் சின்ன வளைவு போதும். அடுத்தது காஃபு. காஃபில் இந்த இது போட்டதுனால அந்த கோடு தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து ஜஹரன்னு போட்டிருக்கு பாருங்க. இப்படி எழுதுறா இருந்தாலும் அந்த ஹ இப்படி தான் இருக்கு பாருங்க, வந்திருக்கு. கடைசியாக வருதுன்னு பாருங்க. கடைசியாக அந்த ஹா வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு வடிவம் வேறையாக இருக்குது. இந்த போட்டிருக்குல்ல ஒரு எழுத்து வரும்போது ஒரு இப்படி இப்படி போட்டு இப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. என்ன செஞ்சுருக்கிறாங்க? சஃபிஹ சானா ஃபீனா ஹானா. அந்த ஹா எப்படி இருக்குன்னு கேட்டால் இந்த ரெண்டு மண்டை இல்லை, அப்படியும் இல்லை. சிங்கிளாக எழுதுவோமே அப்படியும் இல்லை. சிங்கிளாக எழுதுனா செய்தே இப்படி போட்டு இப்படி செய்கிறோம்ல, சிங்கிளாக உள்ளது, அப்படியும் இந்த ஹா இல்லை. அல்ல சேர்த்து எழுதையில் இப்படி போடுவோம்ல, அப்படியும் இல்லை. எப்படி இருக்கிறது? முற்றிலும் வித்தியாசமான வடிவத்தில் இருக்கிறது. இது யாவ இதுவும் ஹாண்டு நீங்கள் என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். இதுவும் ஹா தான். எப்படி எழுதணும்? சாப்பா போட்டு இப்படி போட்டு இப்படி கொண்டு வந்துடணும், இப்படி போட்டு இப்படி அந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா அது என்னது? அதுவும் ஹாண்டு ஆகிடுது. அந்த ஹாவில் உங்களுக்கு கவனம் கூடுதலாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் தனியாக இருக்கிற ஹாவுக்கும் சேர்த்து எழுதுகிற ஹாவுக்கும் வேறு வேறு விதமாக ஐனில் மாறுதில்ல, அது மாதிரி மாறுகிறது. அப்போ நம்ம ஹா இப்படி தானே படித்தோம், வேறு மாதிரி இருக்க அப்படின்னு நினைக்கக்கூடாது, வேறு மாதிரி தான் இருக்கும். அப்போ இதுவும் ஹாவுடைய இன்னொரு வடிவம் அப்படின்னு விளங்கிக்கிற வேண்டியது. கடைசியாக வரும் பொழுது அது இன்னொரு வடிவமாக மாறிக்கிறது. இந்த வடிவத்தையும் மனசில் வச்சுக்கணும். ஹாங்கிறது இந்த ஹா தான் இந்த ஹா அப்படின்னு விளங்கிக்கிறணும். இது ஒரு விஷயமாச்சா. இந்த ஹாவை சொன்னதுனால இதையே வந்து இன்னொரு எழுத்துக்கு இதை பயன்படுத்துவாங்க. என்னன்னு கேட்டால் ரெண்டு புள்ளி வச்சு தா, புள்ளி வச்ச குண்டு தான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தாவை இப்படி தான் எழுதுவாங்க. ஃபாத்திமத்துன்னு எழுதுகிறாங்க. ஃபாத்திமத்துன்னா தாவுக்கு இந்த நீட்டித்தை எழுதப்படாது, எழுதக்கூடாது. இதுக்கு இந்த குண்டு தே தான் எழுதுவாங்க. இது வந்து என்னன்னு கேட்டால் இது தாவுடைய வடிவத்தில் இருக்கும். நிறுத்தும் போது என்ன செய்வாங்கன்னா ஹாவா வாசிச்சிருவாங்க. உதாரணமாக வந்து நீட்டத்தை போட்டு ஃபாத்திமத்துன்னு எழுதுனீங்கன்னு வைங்க, ஃபாத்திமத் அப்படி நிப்பாட்டணும். இந்த குண்டு தே போட்டு எழுதுனீங்கன்னா ஃபாத்திமா, அந்த இகு வரணும், ஃபாத்திமா அப்படி நிப்பாட்டுறதுனால அந்த அந்த இந்த தா வந்து ஹா வடிவத்தில் கொண்டு எழுதி போடுறாங்க அந்த தாவை. இந்த ஹா வடிவத்தில் வந்து இதே வடிவம் எதுக்கும் இருக்கிறது? தே இருக்குல்ல, தே வேறு தே, இது அந்த தே இல்லை, அந்த தே அந்த தா இல்லாமல் வேறு உச்சரிப்பில் ரெண்டும் ஒன்று தான். ஆனால் வக்குஃபு செஞ்சு முடிக்கிறோம்ல, முடிக்கும் பொழுது என்ன செய்யணும்? பரக்கத், பரக்கத்துன்னு சொன்னால் அந்த நீட்டத்தை எழுதுனீங்கன்னா பரக்கத் இத்துன்னு முடிக்கணும், ரஹமத் அப்படி முடிக்கணும். ஆனால் அந்த குண்டுத்தை எழுதுனீங்கன்னா ரஹமத்துன்னு முடிக்கக்கூடாது. ரஹ்மா பரக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தமிழில் வழங்காமல் என்ன செய்கிறாங்க, ரஹமத்து பரக்கத்துன்னு வாசிக்கிறாங்க. அரபியர்கள் ரஹமத்துன்னு வாசிக்க மாட்டாங்க, ரஹ்மான்னு தான் சொல்லுவாங்க. ரஹமத்துன்னு எழுதி நம்ம என்ன செய்கிறோம், ரஹமத்து பரக்கத்துன்னெலாம் நம்ம பேரெல்லாம் வைக்கிறோம்ல, அப்படி சொல்லக்கூடாது அரபி பரி. ஆனால் பேர் பிரச்சனையில் சொல்லிட்டு போங்க. பரக்கத்து ரஹமத்துலாம் நீட்டத்தை எழுதவே கூடாது, குண்டு தே தான் அது. குண்டு தண்டை எப்படி சொல்லணும், ரஹமத்துன்னு சொல்லவே கூடாது, ரஹமா. பரக்கத்துங்கிறத பரக்கா, இகு மாதிரி பரக்கா அப்படி தான் சொல்லணும். அரபிலெல்லாம் போனால் அப்படி தான் சொல்லுவாங்க, ரஹமத்துன்னே சொல்ல மாட்டாங்க. நிப்பாட்டாமல் வா ரஹமத்துல்லாஹின்னு சேர்த்திங்கன்னா தூவா வந்துடும். ரஹமத்துல்லாஹி பரக்காத்துன்னு சொல்லும்போது முழுசாக வந்துடும். அது கடைசியாக வந்து அதை முடிக்க நிப்பாட்டுறதா இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து தா வந்து ஹாவுடைய உச்சரிப்பாக மாறிக்கிறதுனால இந்த ஹா வடிவத்தில் இந்த புள்ளியை கொண்டு வச்சிடுறாங்க. புரியுதா? அதனால இந்த மாதிரி இடத்துல என்ன செய்யணும், இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த ஹா தான், இந்த ஹாவுல இந்த ஹ எந்த ஹா, இந்த கடைசியாக உள்ள ஹா இருக்குல்ல, சஃபிகா உள்ள அந்த ஹா, அந்த வடிவம் அந்த வடிவத்தில் இருந்துச்சின்னு சொன்னால் அதில் மேலே ரெண்டு புள்ளி வச்சா என்னவாயிரும், அது வந்து தாங்கிறத உச்சரிப்பு ஆகிவிடும். எது வரைக்கும் தாவாக இருக்கும் என்று கேட்டால் அது அதை வந்து அப்படி வாசிக்கிட்டு ரஹமத்துல்லாஹி பரக்காத்து கொண்டு சேர்த்து கண்டினியூ பண்ணி வாசிச்சிங்கன்னா அது தாவுடைய உச்சரிப்பை தரேன். அதுவே கடைசியாக இருந்து நிப்பாட்டிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து ஹாவுடைய உச்சரிப்பு இல்லை, செயல் லேசாக ஹாவுடைய உச்சரிப்புக்கு வந்துடும். இது ஒரு ஹாவாச்சா. அதுக்கு அடுத்து வாவு. வாவுங்கிறதுக்கு பின்னாடி சேர்த்து எழுதக்கூடாது, வாவுடைய வடிவம் மாறாது, அது பெருசாக சொல்ல தேவையில்லை. வாவுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த வாவு மூணு இதையும் பாருங்கள். வசக்க வாவுடைய வடிவம் மாறலை, வஹப ஃப வஹப வாவுடைய வடிவம் மாறலை, சருவ வாவோட வடிவம் மாறலை. இது மாறவே செய்யாது, வாவோட வடிவம் மாறாது. இது வழங்கிக்கிறணும். அடுத்தது என்னென்னு கேட்டால் கடைசியாக வந்து யா. இந்த யாங்கிற எழுத்து இருக்குது, இது வந்து தனியாக எழுதும்போது இப்படி இருக்கும், நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். கடைசியாக வந்து எழுத்துக்கு முடியும் போது சொல்லில் முடிஞ்சாலும் இப்படி இருக்கும். நடுவுலலாம் வரும் பொழுது பா இருக்குல்ல அதே தான், நூன் இருக்குல்ல, தா இருக்குல்ல, அந்த வடிவத்தில் தான் இந்த யாவை எழுதுவாங்க. எதை வச்சு கண்டுபிடிப்போம்? கீழே ரெண்டு புள்ளி இருக்கான்னு வச்சு கண்டுபிடிப்போம். அப்போ இந்த பாங்கிற இந்த சின்ன ஒரு வடிவத்தை போட்டு கீழே ஒரு புள்ளி பா, அதை அழிச்சிட்டு மேலே ரெண்டு புள்ளி தா, மேலே மூணு புள்ளி சா, மேலே ஒரு புள்ளி நா, கீழே ரெண்டு புள்ளி யா. அஞ்சு எழுத்து ஒரே மாதிரி. எந்த எழுத்து? பா தா சா நா யா. இந்த நாலு எழுத்து நூன் ஏ, அதாவது பா தா சா அப்புறம் நூன் அப்புறம் யா. இந்த அஞ்சு எழுத்துக்குமே தனித்தனியான வடிவங்கள் நூனு ஏக்கி இருந்தாலும் சேர்த்து எழுதிக்கிட்டு வரும் பொழுது ஆரம்ப கடைசியாக வரும்போது தான் வடிவம் அதனுடைய ஒரிஜினல் வடிவத்துக்கு வந்துடும். மற்றபடி நடுவுலலாம் வரக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நூணு எழுதுன்றாலும் பா எழுது ஒரே மாதிரி தான். நூனு பா தா சா யா எல்லாம் ஒரே மாதிரி எழுதி இந்த பாருங்கள், இதில் காட்டுறாங்க பாருங்க, எதக்கன்னு இருக்குது. எதக்க யாங்கிறது தனியாக இருக்கும்போது என்ன இருக்குது? அப்படியே ஒரு வாத்து மாதிரி இருக்குது. ஆனால் இந்த தாலோட சேர்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த இது மட்டும்தான் வருது. அப்போ எதை வச்சு ஏன்ட்டு கண்டுபிடிக்கிறோம்? கீழே ரெண்டு புள்ளி, அதான் முக்கியம். கீழே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னு சொன்னால் அது யா. இந்த எதக்க என்கிற அந்த எழுத்தை எடுத்துக்கிறோங்க. இதே அஞ்சு எழுத்தை நீங்கள் மாற்றலாம், புள்ளியை மாற்றி மாற்றி. எதக்கன்னு இருக்குல்ல, இந்த ரெண்டு புள்ளியும் எடுத்து விட்ருங்க. எடுத்துட்டு மேலே ஒரு புள்ளி வைங்க, நதக்க, அந்த ஒரு புள்ளியும் எடுத்து போடுங்க. கீழே வந்து மேலேயே ரெண்டு புள்ளி வைங்க, ததக்க, மேலே மூணு புள்ளி வைங்க, சதக்க, மேலே ஒரு புள்ளி வைங்க, நதக்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக வந்துடுதா? அந்த வடிவம் வந்து மாறாது. ஏதாவது ஏ நூணு பே தே சேன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த அஞ்சு எழுத்துக்குமே நடுவில் வரும் பொழுது ஒரே வடிவமாக இருக்கும். புள்ளியை வச்சு வித்தியாசப்படுத்திக்கிருவோம். தனியாக எழுதும் போதும் கடைசியாக எழுதும் போதும் நூணு வந்து தனியாக ஒரு வடிவத்தில் இருக்கும், ஏ தனி வடிவத்தில் இருக்கும், பாத்தாசா மூணு வேறு வடிவத்தில் இருக்கும். இப்படி விளங்கி கொள்ள வேண்டும். இந்த எழுத்துடைய அமைப்பை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், திருப்பி திருப்பி நம்ம இந்த எழுத்தை தான் படிச்சிருக்கோம்னு விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால், ஏற்கனவே நம்ம அறிந்த ஒரு உச்சரிப்புக்கு வேற ஒரு வடிவம் இருக்கிறது. அதைத்தான் இப்போ நம்ம அறிய போகிறோம். என்ன வடிவம்னு கேட்டால், ஒரு எழுத்தை வந்து நெடிலாக ஆக்குவதற்கு, நெடில்னு சொன்னால் லானா இருக்குது, லாவண்ணா லா நீட்டுறோம்ல, அந்த மாதிரி ஆக்குறதுக்கு அரபில் என்ன பண்ணணும் என்றால் முதல்ல லானாவை போட்டுக்கிறணும். லானாவை போடுறோன்னு எப்படி போடுவோம்? லாமு போட்டு மேலே ஒரு கோடு லானா.
லாவண்ணா ஆக்குறா இருந்தால் அதுக்கு பக்கத்தில் ஒரு அலிஃபை போடணும். லா மீம் இருக்குது, மானா போடுறோம், மானாண்டா மானா. மாவண்ணாக்கு என்ன செய்கிறோம்? ஒரு துணைக்கால் போடுறோம், மாண்டு வருது. அரபியில் இப்படி போடுறதா என்ன செய்யணும்னு கேட்டால் முதல்ல மானாவை எழுதணும். மானாவை எப்படி எழுதுவோம்? மீமை போட்டு மேலே ஒரு கோடு மானா. எழுதின பிறகு அதை நீட்டணுமாக இருந்தால் அந்த மீமுக்கு பிறகு என்ன செய்வோம்? ஒரு அலிஃபை சேர்த்துருவோமா. இப்படி எழுதுறது ஒரு வழக்கம் இருக்குது. இது போக இவங்க அரபியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த கையை எடுக்காமல் எழுதணுங்கிறதுல கூடுதலாக கவனம் செலுத்துகிறாங்க. அப்படி கவனம் செலுத்தும் பொழுது இந்த அலிஃபு வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அடுத்த எழுத்தை சேர்க்க முடியாமல் போயிடுது. அலிஃப் எழுதணும் நீங்கள் உதாரணமாக கால காஃபு போடுறோம், காணா. அலிஃபை போடுறோம், நீட்டிட்டோம் காவண்ணா. அப்புறம் லாம போடுறோம். இது எப்படி எழுதுவோம்? காஃப் அலிஃபை தனியாக எழுதுவோம், லாம தனியாக எழுதுறேன்னு ஒட்டி எழுத மாட்டோம். ஒட்டி எழுத மாட்டோம்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் அப்படி காஃபை எழுதி அலிஃபை எழுதிட்டு கையை எடுத்துருவோம், மர லாவை எழுதுவோம். இப்படி எழுதுகிறோம்ல, இந்த கையை எடுத்துட்டு எழுதுகிறோம் இங்கே கஷ்டமாக தெரியும். அது கூட கஷ்டமாக இருக்குது அரபியர்களுக்கு. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் இந்த அலிஃப் வந்து இடைஞ்சலாக நிற்கிது, சேர்த்து எழுதுறதுக்கு குறுக்க நிற்கிது. அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் அதுக்கு வேறு ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது அலிஃபு நீட்டுற எழுத்துக்கு அலிஃபு இல்லாமல் எழுதிட்டு மேலே என்ன எழு எழுத்துக்கு மேலே இந்த ஜேர் ஜபர் போடுவாங்கல்ல, அந்த அதுக்கு பதிலாக இப்போ நிப்பாட்டுற மாதிரி ஜ ஜபரத்துக்கு நிப்பாட்டி வச்சுருவாங்க. ஜபர்னு நீங்கள் படிச்சிருக்கீங்களா, ஃபத்தகு அகர குறியீடு, அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நிப்பாட்டி வச்சுருவாங்க. இந்த பக்கத்தில் பாரு, இந்த பேஜை பாருங்கள், உங்களுக்கு படமாக காட்டுறோம், அதில் பாருங்கள். அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு பாருங்கள், சாணா இருக்குது, சே சாங்கிற எழுத்து இருக்குது. இந்த சாவில் வந்து மேலே ஒரு கோடு போட்டோம், சாணாவாயிடுச்சு. இதை சாண்டு ஆக்குறதா என்ன செய்யணும்? ஒரு அலிஃபை தானே சேர்க்கணும் பக்கத்தில். அப்படி சேர்க்காம என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்த சாங்கிற எழுத்துக்கு மேலே அந்த அந்த அகர குறியீடை போடாமல் ரெண்டாவது பாருங்கள் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. சாங்கிற எழுத்துக்கு மேலே இப்படி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. நிப்பாட்டி வச்சுட்டாங்கன்னு கேட்டால் இது சா.